I given hundreds and thousands stars.
அம்மா, இந்த கடையில் பானிபூரி இருக்குமா, வாங்க சாப்பிடலாம்.
தீபாவளி ஷாப்பிங் முடிச்சாச்சு, சாப்பிட போகலாமா? இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து பாலாஜி பவனுக்கு தான். பசங்களை கூட்டிகிட்டு தீபாவளி ஷாப்பிங் போனாங்க. ரொம்ப டயர்டாகிட்டோம். பசங்க வந்து பார்த்தா பானிபூரியை பார்த்தா சும்மா விடுவாங்களா? அப்படி தாங்க போனோம். இங்கே மோஸ்ட்லி சிங்கப்பூரில் வந்து ரெடிமேட் பானிபூரி தான் இருக்கும். இதுதாங்க ஒரிஜினல் பானிபூரி. பாப்பா எப்படியும் மூணு தட்டு வாங்கி வாங்கி சாப்பிட செம்மையாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு சிங்கப்பூரில் பானிபூரி, ஒரிஜினல் பானிபூரி சாப்பிடணுன்னா இங்கே போங்க. சமோசா, டீ, காஃபி, அப்புறம் ஜூஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி சூப்பராக சாப்பிட்டோம். அதுக்கடுத்து சரி கொஞ்சம் டின்னரையும் முடிச்சலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு நான் வந்து நான் ஆர்டர் பண்ண புரோட்டாங்க. இது வந்து கோதுமை புரோட்டான்னு சொல்லுவாங்க. இது வந்து நார்த் இந்தியன் ஹோட்டல். அதனால் இந்த மாதிரி ஸ்டைலில் பக்கா நார்த் இந்தியன் சாப்பிட்ணுன்னா நீங்கள் பாலாஜி பவனுக்கு தான் போகணும். வெஜ் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பன்னீர் டிக்கா மசாலா ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட் வைஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஹோட்டலோடைய ஆம்பியன்ஸ் தாங்க எனக்கு ரொம்ப இருந்துச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப ரிலாக்ஸாக நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து சாப்பிடும்போது, ஏன்னா பசங்களை கூட்டிகிட்டு இப்படி சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு. உங்கள் அப்பா இல்லாமல் தனியாக உங்களை ஹேண்டில் பண்ணதே பெரிய விஷயமா இருந்துச்சு.
நான் சமோசா, பானிபூரி, அப்புறம் எல்லாமே தான் நல்லா இருந்துச்சு.
இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா முஸ்தபாக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குங்க. நந்தனா சஞ்சப்பர் ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது. Pure vegetarian hotel.